சொல்லுவாங்க, நூலை போலத்தான் சேலை, தாயை போன்றுதான் பிள்ளைகள். உம்மா வாப்பா எப்படியோ அப்படித்தான் பிள்ளைகள். மறந்துடுவாங்க. உம்மா வாப்பா எப்படி வாழ்றோமோ, பிள்ளைகளுக்கு எந்த வாழ்க்கையை பிக்சராக கொடுக்கிறோமோ அப்படித்தான் பிள்ளைகள் வாழப்போகிறார்கள். வேற வாழ்க்கை அவங்களுக்கு தெரியாது. நாங்க வீட்டில் இருக்கிற நேரம் நான் என் மனைவி எல்லாம் ஆங்கிலத்துல பேசினா எங்களை புள்ள ஆங்கிலம் படிக்க தேவையில்லை, ஆங்கிலம் பேச ஆரம்பிக்கும். நானும் என் மனைவியும் என்னுடைய பெற்றோர்களும் தமிழ் மொழியில் பேசினால் என்னுடைய பிள்ளைகள் தமிழ் மொழியை கற்க தேவையில்லை, தமிழிலே பேசுவார்கள். அரபியிலே பேசினால் அரபியிலே பேசுவார்கள், மலையாளத்தில் பேசினால் மலையாளத்திலே பேசுவார்கள். ஏனென்றால் எதை கேட்கிறார்களோ அதுதான் மார்க்கம், எதை பார்க்கிறார்களோ அதுதான் வாழ்க்கை. உம்மா வாப்பாஸ் தன்னுடைய வாழ்க்கையில நல்லா இருந்தா நூத்துக்கு நூறு நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் இல்லாட்டியும் நாங்க மௌத்தா போனா சரி நல்லா வாழுவோம்.